அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்துல உயிர் என்று ஒன்று இருக்கு. உயிர் என்பது நம்மளுடைய ஆன்மா, கண்ணுக்கு தெரியாது. மூச்சு போய்கிட்டு இருக்கிறதுனால உயிர் இருக்கு. உடல் என்பது சந்திரன். இந்த ரெண்டும் எப்பையும் இணைந்து செயல்பற்றால்தான் நாம் ஒரு வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெற முடியாது. இப்போ இந்த இரண்டும் செயல்பட வைக்கக்கூடிய தன்மை எப்படி? எப்பயுமே லக்கணமும் சந்திரனும், லக்கண புள்ளியும் சந்திரனுடைய புள்ளியும் ஒரு நேர்கோட்டில் வரும்போது நம்ம நினைச்சது பூரா நடக்கும், நினைச்சது பூரா நடக்கும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப இந்த நினைச்சது பூரா நடக்கணும் அப்படின்னா நாம் லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடியது மிக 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 முக்கியமானது. சந்திரனுடைய புள்ளி மிக மிக முக்கியமானது. இதுக்கு ரெண்டுக்கும் ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்கணும். கனெக்டிவிட்டி உருவாக்கலைன்னா என்ன சொன்னான்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. கனெக்டிவிட்டி வேணும் இல்லையா? அப்ப அந்த கனெக்டிவிட்டியை எப்படி உருவாக்குறது? இயற்கையாகவே என்ன சொன்னா ஒருவரோடு லக்கண புள்ளிக்கு உண்டான கிரகம் சந்திரனோடு தொடர்பு பெற்றாலோ, சந்திரன் நின்ற நட்சத்திரத்தோடு தொடர்பு பெற்றாலோ, ஏன்னா சந்திரன் அதில் தான் நிற்குது, அந்த சந்திரனோடு தொடர்பு பெற்றாலோ, சந்திரன் நின்ற நட்சத்திரத்தோடு தொடர்பு பெற்றாலோ நீங்க நினைச்சது பூரா நடந்துரும். சில பேருக்கு என்ன சொல்றான்னா, லக்கண புள்ளிக்குண்டான கிரகம் என்பது உங்களுடைய லக்கண புள்ளிக்குண்டான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் ஒரு இடத்துல இருக்கும், சந்திரன் ஒரு இடத்துல இருப்பாரு. இவர்களுக்கு அஷ்ட சஷ்டாங்கமாக வந்துவிட்டால் இவர்கள் கருத்து போராட்டம், பிரச்சனை தன்மைகள்ல ரொம்ப சிக்கி தவிப்பாங்க, சிக்கி தவிப்பாங்க. அப்ப ஏன் மனம் வந்து என்ன சொன்னா, மனம் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் சொல்வதை இந்த உடல் கேட்காது, அது இஷ்டத்துக்கே போய்கிட்டு இருக்கும். அப்ப எப்பயுமே உயிரும் உடலும் ஒன்று சேர்ந்து செயல்படணும். உயிரும் உடலும் ஒன்று சேர்ந்து செயல்படணும். ஏன்னா மேஜர் ஐட்டமே நம்முடைய லக்கண புள்ளி தான். அந்த லக்கண புள்ளி சந்திரனுடைய புள்ளியோடு ஒன்றி போவதற்குண்டான மனப்பக்குவம் நமக்கு வேணும். இப்போ ஒருத்தருடைய லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடியது பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம்னு வைங்க.
அப்ப பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம்னா சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல தான் லக்கண புள்ளி உட்கார்ந்துருக்கு. சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து எங்க உட்கார்ந்துருக்கு அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கு. பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல உட்கார்ந்து கும்பத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப ஒரு பக்கத்துல லக்கண புள்ளி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரமாகவும், ராசி புள்ளி என்பது யாருடைய நட்சத்திரமாகவும் குருவுடைய நட்சத்திரமாகவும் இருக்கும். அப்ப இவர்களுக்கு என்ன ஆதிபத்தியம் வரும்? ஒரு விதத்தில் தேவகுரு, ஒரு விதத்தில் அசுரகுரு, ரெண்டு பேருமே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற இந்த மனோநிலையிலே தான் இவங்க இருப்பாங்க. இந்த மனோநிலையில தான் இருப்பாங்க. அப்ப இதை சமன்படுத்த தெரிஞ்சுக்கணும். எது இதில் வந்து பெட்டர்னா தேவகுரு பெட்டரா அசுரகுரு பெட்டரா? இருக்கிறதுலே தேவகுரு தான் பெட்டர். அசுரகுரு என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்றான்னா எல்லா விதத்திலுமே அவர் வந்து என்ன சொல்றார், கொஞ்சம் கோட்டை தாண்டக்கூடியவர் தான். கோட்டை தாண்டக்கூடிய ஒரு மனோநிலையில தான் இருப்பார். அப்ப அந்த கோட்டை தாண்டக்கூடிய மனோநிலையில் இருக்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கிற காரணத்தினால நாம் இந்த இரண்டையும் சமன்படுத்தணும். இப்ப இந்த இரண்டையும் சமன்படுத்துவதற்கு என்ன சொல்றான்னா என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, பூரட்டாதி நட்சத்திரம் வந்து சந்திரன் நிற்குது. அப்ப பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி அஞ்சாவது நட்சத்திரமாக வருகிறது. அப்ப என்ன சொல்றான்னா இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் சமன்படுத்தக்கூடிய சக்தி யாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது? புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி நட்சத்திரம். அப்ப பரணிக்கு 27வது நட்சத்திரமாக அசுபதி வருகின்ற காரணத்தினால் அப்ப பரணிக்கும் சேமத்தாரை இந்த 27வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அதிமித்திர நட்சத்திரமாக கேது வருகிறது. குருவுக்கு என்ன சொல்றான்னா வந்து குருவுடைய புரட்டாதி நட்சத்திரத்துக்கு 4வது நட்சத்திரமாகும். அப்ப இந்த மனிதன் வந்து தன்னுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் நடுநாயகமாக இருந்து இந்த பக்கத்திலையும் ஓகே இந்த பக்கத்திலையும் ஓகேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இந்த ரெண்டு பேரும் ஒருத்தன் பேச்சை கேட்கணும். ஏன்னா எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய 27வது நட்சத்திரத்துடைய பேச்சை கேட்காம இருக்க முடியாது. எந்த ஒரு நட்சத்திரம் வந்து தன்னுடைய 4வது நட்சத்திரத்துடைய பேச்சை கேட்காம இருக்க முடியாது. அப்ப அந்த சேமத்தாரையும் அதிமித்திர நட்சத்திரமாகிய கேது பகவானை நீங்கள் இயக்கும் போதும், கேது பகவான்னா ஆன்மீகம்தான். அப்ப ஒவ்வொருத்தருடைய லக்கண புள்ளியையும் ராசி புள்ளிக்கும் வேரியேஷன் கண்டிப்பாக டேரிங்னஸ் இருக்கத்தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. அப்ப இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா, இதை ரெண்டுக்குமே தாராபலன் சரி இருக்கிற நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வந்து செயல்படுத்த ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாயிரும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இது ஒரு ஆராய்ச்சி பதிவு. அப்ப ஒரு பக்கம் மனம் என்று சொல்லக்கூடியது சந்திரன், உயிர் என்று சொல்லக்கூடியது மூளை. இது ரெண்டுமே எப்பயுமே கருத்து மோதல்கள்ல தான் இருக்கும். மூளை சொல்வதை மனம் கேட்காது, மனம் கேட்காது. மூளை வந்து என்ன சொல்ல ஒரு ப்ராப்பர்னஸாக ஒரு வழிகாட்டும். மனம் என்பது என்ன சொல்லணும்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்ல குறுக்கு வழியில போறதுக்கு முயற்சி பண்ணும். அப்ப இந்த ரெண்டு டேரிங்னஸையும் நாம் சரிப்படுத்த கத்துக்கணும். அதே மாதிரி தான் இப்ப பணம் என்பது நம்முடைய ரெண்டு கூடையவர் ஒரு நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருப்பார், ரெண்டு கூடையவர் ஒரு நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருப்பார். இவர் ஒருவர் மட்டுமே பணத்திற்கு பொறுப்பாளி அல்ல. ஏன்னா இவர் உயிர் லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்துக்குரியவர். அந்த உயிர் லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்துக்குரியவர் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கார் அந்த கேரக்டர் தான் இருப்பார். அதே சமயத்துல சந்திரன் என்று சொல்லக்கூடியவர் இருக்கார் இல்லையா, சந்திரன் நின்ற ராசிக்கு ரெண்டாவது ராசி தனஸ்தானாதிபதி தானே. இவங்க ரெண்டு பேரையும் வந்து கம்பைன் பண்ணணும். அப்ப இவங்க ரெண்டு பேரையும் கம்பைன் பண்ண இப்போ ஒருத்தருக்கு வந்து கேட்ட நட்சத்திரத்துல போய் தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இருந்தார் என்று சொன்னால் கேட்டையில உட்கார்ந்திருக்கார். சரி, ரெண்டு கூடையவர் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து என்ன சொல்றாங்கன்னா சந்திரனுக்கு ரெண்டு கூடையவர் என்று சொல்லக்கூடியவர் என்ன சொன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்திருக்கார். இப்ப கேட்டை நட்சத்திரத்திற்கு திருவாதிரை நட்சத்திரம், கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம். எத்தனாவது நட்சத்திரம் வருது? ஏழாவது நட்சத்திரம் வதத்தாரையா வந்துருச்சு. வதத்தாரையா வந்துருச்சா? அப்ப வதத்தாரையா வர்றவன் வந்து என்ன சொன்னா இவனுக்கு வந்து ஒத்துழைப்பானா? கேட்டை நட்சத்திரத்துக்கு ஒத்துழைக்க மாட்டான். அப்ப திருவாதிரை நட்சத்திரம் வந்து யாருக்கு சொன்னோடி கேப்பா அப்படின்னா அதுக்கு 27வது நட்சத்திரத்துக்கு சொன்னோடி கேட்டை ஆகும். அப்ப திருவாதிரை நட்சத்திரத்திற்கு முதல் நட்சத்திரம் முன்னோடி 27வது நட்சத்திரம் மிருகசீரிடம். மிருகசீரிடம் ஓகே. இந்த மிருகசீரிடம் வந்து திருவாதிரையை வந்து என்ன சொன்னான்னா தன் கட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். சரி, கேட்டை நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து கேட்டை நட்சத்திரத்திற்கு வந்து சாதகம் என்பது யார் அப்படின்னு சொன்னா கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அப்ப 8வது நட்சத்திரம். அப்ப இந்த கேட்டை நட்சத்திரத்தையும் ராகு நின்ற ராகு திருவாதிரையில் போய் உட்கார்ந்து ராசிக்கு 2 கூடையவர் வந்து என்ன சொல்றாருன்னா நிற்கிறார். அப்ப இந்த ராசிக்கு 2 கூடையவர் என்பது குரு. இந்த லக்னத்திற்கு 2 கூடையவன் நின்ற நட்சத்திரம் கேட்டை. இவர்கள் 2 பேருமே கொஞ்சம் வந்து இந்த டேரிங்னஸ் இருக்கிறதுனால நமக்கு பண வருமானங்களில் ஒரு நாள் வந்துடுது, ஒரு நாள் வரமாட்டேங்குது, ஒரு நாள் சங்கடப்பட்டு போறோம். அப்ப எப்பயுமே திருவாதிரைக்கும் சாதகம், கேட்டைக்கும் சாதகம் யார்? அப்ப திருவாதிரைக்கு வந்து என்ன செய்ய 27வது நட்சத்திரம் வந்து மிருகசீரிடம். ஓகே. அப்ப கேட்டைக்கு சாதகம் யாரு? கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். 6வது நட்சத்திரமே போச்சு. அப்ப இந்த டேரிங்னஸை சரி பண்ணி கொடுக்குறவங்க யாரு அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொல்றான்னா செவ்வாயோடைய நட்சத்திரங்களே. அப்ப இந்த நபர் வந்து என்ன சொல்றான்னா தன்னுடைய லக்கணத்துக்கு 2 கூடையவரும் பணம் கொடுக்கணும், ராசிக்கு 2 கூடையவர் ஒத்துழைச்சாதான். எப்பயுமே ஒரு செயல்பாடு என்று சொல்லக்கூடியது ஒருவரால், அவன் என்ன சொன்னா தனி மரம் தோப்பு ஆகாது. அப்ப நம்ம நீங்க எல்லா ஜோதிட விதிகளிலும் வந்து என்ன சொன்னா ஒரு ப்ராப்பர்னஸ் வந்து எல்லா மனிதர் எல்லா ஜோதிடர்களும் அவர்களுடைய அறிவுபூர்வமான கருத்துக்களை வந்து தினமும் நித்தமும் போக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஏன் எல்லாரும் வந்து என்ன சொல்றான்னா, இப்ப எனக்கு பசி நின்று விட்டது என்று சொன்னால் நான் ஏன் சாப்பாட்டை தேடி ஓடணும்? தேடி ஓட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்ப நம்ம தேடி ஓடிக்கிட்டு இருக்க இருக்க என்ன சொன்னான்னா நமக்கு தன்னிறைவு வரலன்னு தானே அர்த்தம். அப்ப இப்படித்தான் தனஸ்தானத்தை சரி பண்ண வேண்டும். அப்ப தனஸ்தானாதிபதி லக்னத்துக்கு 2 கூடையவர் நின்ற நட்சத்திரத்திற்கும் ராசிக்கு 2 கூடையவர் நின்ற நட்சத்திரத்திற்கும் ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கணும். அந்த கனெக்டிவிட்டி ஒரு நட்சத்திரமாக வரும். அப்ப செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் அவிட்டம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் கேட்டைக்கும், அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு திருவாதிரைக்கு 27வது நட்சத்திரம் மிருகசீரிடம் வருகின்ற காரணத்தினால் இந்த நபர் தன்னுடைய பணப்பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம்.
அல்லது இவர் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து அந்த அவிட்ட நட்சத்திரத்திற்குண்டான தோசை என்று சொல்லக்கூடிய உணவை சாப்பிடலாம். ஓகேவா? அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொன்னா நீங்க தக்காளி சாதம் இருக்கு, அது ஒரு விதத்தில் தக்காளி சாதம் தான் இல்லைன்னு சொன்னா, ஆனால் தோசை சாப்பிடலாம். அதே திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 27வது நட்சத்திரமாகிய மிருகசீரிடத்திற்கு என்ன சொன்னா தேங்காய் பால் சாப்பிடலாம், தேங்காய் சில்லு சாப்பிடலாம். இதை சாப்பிட்டார் என்று சொன்னால் பொருளாதாரம் என்ன செய்யும்? வந்து கொண்டே இருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சி. நிறைய கருத்துக்களை வந்து என்ன சொல்றேன்னா, நான் சிந்தனை பண்றேன், அதை நான் போடுறேன், மற்றபடி நீங்கள் பரிச்சித்து பாருங்களா, நான் வெற்றி கிடக்கும். அப்ப ரெண்டு பேரும் ஒரே ஒரு சமநிலைப்படுத்தணும். அப்ப சமநிலைப்படுத்துவதற்கு யாராவது ஒருத்தர் வேணும் இல்லை. இப்ப என்னை சமநிலைப்படுத்துவதற்கு என்ன சொன்னா இன்னொருத்தருக்கு எனக்கு ஆக மாட்டேங்குது. அப்ப சமநிலைப்படுத்துவதற்கு சார் என்னார் சொன்னாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்க சொல்றதை கேட்பார் சார்னு ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன் பண்ண அப்படியே சொன்னாங்க, கேட்பாரா? ரைட் ஓகே வர சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்ப அந்த நடுநிலைமையானது இரண்டு நட்சத்திரத்தையும் சமப்படுத்தக்கூடிய தன்மை ஒரு நட்சத்திரத்திற்கு உண்டு. அது இந்த மாதிரி கணக்கு பண்ணணும். இந்த பக்கத்துக்கும் தாராபலன் சரி இருக்கணும், அந்த பக்கத்துக்கும் தாராபலன் சரி இருக்கணும். அப்படி தாராபலன் சரி இருக்கும் போது நாம் வாழ்க்கையில் வந்து உயர்ந்த நிலைமைக்கு போவதற்கு, இரண்டு பேரை வந்து சமாதானப்படுத்தி வெற்றி பெற வைப்பதற்கு ஒரு நட்சத்திரம் வந்து எப்பயுமே கண்டிப்பாக ரெடியா இருக்குது. அதை போய் நம்ம வந்து என்ன சொன்னா அதோடைய அதிதேவதைகளையும், இப்ப அதிதேவதை, இப்ப செவ்வாயோடைய அதிதேவதை யாரு? முருகன். அப்ப புதனுடைய அதிதேவதை யாரு? விஷ்ணு. சூரியனுடைய அதிதேவதை என்ன சொல்றான்னா வந்து சிவன், சிவன் ருத்ரன். சந்திரனுடைய அதிதேவதை யாருன்னா பார்வதி. குருவோடைய அதிதேவதை தட்சிணாமூர்த்தி அல்லது சித்தர்கள். சுக்கிரனுடைய அதிதேவதை வந்து என்ன சொன்னா மகாலட்சுமி தேவி. சனியோடைய அதிதேவதை வந்து காலபைரவர். ராகுவோடைய அதிதேவதை வந்து காளிதேவி. கேதுவோடைய அதிதேவதை வந்து யாரு என்று சொன்னால் விநாயக பெருமான். இப்படித்தான் இதுல எந்த வித மாற்று கருத்துமே நீங்கள் பண்ண முடியாது. ஆனால் மாந்தியை வந்து என்ன சொல்றாங்கன்னா, மாந்திக்குன்னு ஒரு மாந்தி ஒருத்தர் வந்து ஒருத்தர் கட்டுப்படுவார்ல, அவர் யார் தெரியுமா? மாந்தியை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி துர்க்கைக்கு உண்டு. அந்த அம்மாட்ட போய் வந்து காலை பிடிச்சாச்சுன்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து மாந்தியை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். அதனால உலகத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு பாவம் லக்கண பாவம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. ராசி பாவத்தை எதுக்கு வச்சிருக்கான்? உடலும் உயிரும், உடலும் உயிரும், உடலும் உயிரும்.
நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை. அப்ப நம்ம எப்பயுமே லக்கணத்தை பத்தியே இத்தனை வருடமாக சிந்தனை பண்ணி கொண்டிருந்தோம். ஏன் ராசியை பத்தி சிந்தனை பண்ணல? ராசி வழி வந்து என்ன சொல்றான்னா துட்டு கொடுக்கறதுக்கு அது ரெடியா இல்லையா? ராசிக்கு 12ஆம் பாவம்ங்கிறது ஒண்ணு இல்லையா? லக்கணத்துக்கு 12ஆம் பாவம்ங்கிறது ஒண்ணு இல்லையா? இந்த ரெண்டுமே எல்லாருமே ஒண்ணு நினைச்சிடுங்க, லக்கண புள்ளியும் சந்திரனுடைய புள்ளியும் இணைக்கக்கூடிய சக்தி ஒண்ணு இருக்கு. சரியா? லக்கணத்துக்கு 2 கூடையவனையும் சந்திரனுக்கு 2 கூடையவனையும் இணைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. லக்கணத்திற்கு 3 குடையவனையும் லக்கணத்துக்கு 3 குடையவனையும் ராசிக்கு 3 குடையவனையும் ஒன்று சேர்ந்தா தான் பெரிய வெற்றி கிடைக்கும். லக்கணத்திற்கு 4 குடையவனையும் ராசிக்கு 4 குடையவனையும் இணைக்கணும். லக்கணத்துக்கு 5 குடையவன் ராசிக்கு 5 குடையவன், லக்கணத்துக்கு 6 குடையவன் ராசிக்கு 6 குடையவன், லக்கணத்துக்கு 7 7, லக்கணத்துக்கு 8 ராசிக்கு 8. இது எல்லாம் வந்து என்ன சொல்றான்னா, அவன் என்ன சொல்றான், நம்ம லக்கணத்தையே சுத்தி பார்த்துட்டு இருப்போம், ராசிக்கு வந்து அந்த திசை என்னன்னு பார்த்து தட்டிட்டு போயிடுவான். அப்ப சமநிலைப்படுத்தக்கூடிய உங்களுடைய தேவை லக்கணம் பிளஸ் ராசி, இதற்கு யார்? 2 2 2க்கு யார்? 3 3 யாரு? 4 4. இதெல்லாம் கணக்கு போட்டு வைங்க. கணக்கு போட்டு வச்சீங்கன்னா லக்கணம் பிளஸ் ராசியை சமநிலைப்படுத்தக்கூடிய சக்தி எது? ரெண்டாம் இடத்தை சமன்படுத்தி நம்ம வந்து நிம்மதியாக இருப்ப வைப்பது யாரு? நம்மளுடைய எண்ணங்களை எண்ணி எண்ணங்களை வந்து சக்சஸ் பண்ணி கொடுக்கிற 3ஆம் இடம் சுகஸ்தானம். 4 4ஆம் இடம். இப்ப 4ஆம் இடத்துல வந்து ஒருத்தருக்கு வந்து உடல் நோய் வந்துருச்சு. ஒரு இப்ப இது என்னுடைய ஜாதகத்துல ஒரு விஷயம், என்னுடைய 4 குடையவன் சதய நட்சத்திரத்துல உட்காந்து சுகஸ்தானாதிபதி. ராசிக்கு 4 குடையவன் என்ன சொல்றான்னா சுக்கிரன், அவன் வந்து மூல நட்சத்திரத்துல போய் உட்காந்துட்டான். ஓகேவா? அப்ப இந்த லக்கணத்திற்கு 4 குடையவன் சதய நட்சத்திரத்தில் போய் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி அசுபதி 5வது நட்சத்திரமா வந்துருது. அப்ப 5வது நட்சத்திரமாக வந்துடுற காரணத்தினால நம்ம ரேவதிக்கு 4வது நட்சத்திரம், சாரி சதயத்துக்கு 4வது நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி. இந்த ரேவதி வந்து என்ன சொன்னா சதய நட்சத்திரத்துக்கு 4வது நட்சத்திரமாகவும், மூல நட்சத்திரத்துல போய் வந்து யார் உட்கார்ந்துருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராசிக்கு 4 கூட உட்கார்ந்துருக்கோம். அப்ப அசுபதி, ஏன்னா ஒரே சுத்துல தான் அசுபதி மக மூலம் எல்லாம் ஒரு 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 கேரக்டர் உள்ள கேதுவுடைய நட்சத்திரம் தான். அப்ப எந்த ஒரு பிரச்சனைக்குரிய நட்சத்திரத்துக்கு 27வது அசுபதிக்கு 27வது நட்சத்திரம் ரேவதி. அப்ப அந்த ரேவதி நட்சத்திரத்தை நீங்கள் மூல நட்சத்திரத்தையும் அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா சதய நட்சத்திரத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி புதனுக்கு உண்டு. புதனுக்கு உண்டு. நீங்க ராகுவோடைய நட்சத்திரத்துல இருந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து புதனுடைய நட்சத்திரம் 4, நாலாவது நட்சத்திரம், அதற்கடுத்து 13வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம். 22வது நட்சத்திரம் வந்து நைவாதாங்கிறதுனால விட்டுருங்க. 4வது நட்சத்திரம் 8வது நட்சத்திரத்திற்கு உணவு. அதே சமயத்துல அசுவதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அதிமித்திரு நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ரேவதி நட்சத்திரம் தான். அசுவதி நட்சத்திரத்திற்கு அதிமித்திரு நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அப்ப உங்களுடைய பிரச்சனை என்பது சுகஸ்தானத்தில் பிரச்சனை வந்து விட்டது என்று சொன்னால், உங்களுடைய சுகஸ்தானத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த அந்த 4வது நட்சத்திரமாகிய ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான உணவையும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து 13வது நட்சத்திரத்திற்கு உண்டான ஆயில்ய நட்சத்திரத்திற்கு உண்டான உணவையும் எடுத்துக்கிடுங்க. ஆனால் அந்த 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை மட்டும் எடுக்காதீங்க. உங்களுடைய சுகஸ்தானத்தில் எந்த நோய் இருந்தாலும் சரியா போயிடும். அப்ப நீங்க வந்து என்ன உங்க சுகஸ்தானத்தில் வந்து ராசிக்கு 4 குடையவன், லக்கணத்துக்கு 4 குடையவனை வந்து சமாதானப்படுத்தக்கூடிய சக்தி புதனுக்கு இருக்கிறது. அப்ப புதனுக்கு இருக்கிற காரணத்தினால் நீங்க என்ன செய்யணும்னா புதன் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானை அந்த கோயிலுக்கு போங்க, உங்களுடைய நோய் சரியாகும். விஷ்ணு அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு. பெருமாளை போய் நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம சுகஸ்தானம் நல்லா இருக்கும். அப்ப 1ஆம் இடம் என்று சொல்லக்கூடியதற்கு எந்த சாமியை கும்பிடணும், 2ஆம் இடத்துக்கு எந்த சாமியை கும்பிடணும், 3ஆம் இடத்துக்கு எந்த சாமியை கும்பிடணும், 4ஆம் இடத்துக்கு எந்த சாமியை கும்பிடணும், 5க்கு எந்த சாமி. இப்போ ஒருத்தருடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு வச்சுக்கணும். இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னான்னா ஒருத்தருக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல உட்காந்துட்டார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் திருவாதிரை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாச்சு. அப்ப ராசிக்கு 5 குடையவன் யாரு? ராசிக்கு 5 குடையவன் சுக்கிரன். அப்ப ராசிக்குடைய 5 குடையவன் சுக்கிரன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த சுக்கிரன் உத்திரட்டாதியில போய் உட்காந்துட்டார். அப்ப ராசிக்கு லக்கணத்திற்கு 5 குடையவன், லக்கணத்துக்கு 5 குடையவன் திருவாதிரையில, ராசிக்கு 5 குடையவன் உத்திரட்டாதியில. அப்ப என்ன சொல்றான்னா உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை. இந்த பக்கத்துக்கு இது 8வது நட்சத்திரமாக வருகிறது. ஆனால் திருவாதிரைக்கு சனி விபத்து தாரையா வந்துடும். அப்ப திருவாதிரை, புனர்பூசம், பூசம் விபத்து தாரையா வந்துடும். அப்ப என்ன செய்யணும்? அந்த திருவாதிரை நட்சத்திரத்திற்கு 27வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா மிருகசீரிடம். அப்ப மிருகசீரிடமாக இருக்கிற காரணத்தினால நமக்கு யாரை பிடித்தால் சரியாக வரும் அப்படின்னா உத்திரட்டாதியில போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராசி கஞ்சம். அப்ப உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி. ஆறாவது நட்சத்திரமாக எது வரும்? ஆறாவது நட்சத்திரமாக சந்திரன் வந்துருவான், ரோகிணி வந்துருவான். திருவாதிரைக்கு எட்டாவது நட்சத்திரமா யார் வருவா? அஸ்த நட்சத்திரம் வரும். அப்ப இந்த ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறது யாரு? ராசிக்கு 5 குடையவனையும் லக்னத்துக்கு 5 குடையவனையும் சமாதானப்படுத்தக்கூடிய சக்தி அந்த திருவாதிரையில் உட்கார்ந்துருக்கிற 5 குடையவனையும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த 5 குடையவன் வந்து உத்திரட்டாதியில போய் உட்கார்ந்துருக்கான். அப்ப இவர்களுக்கு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த நட்சத்திரங்களை இணைச்சிருக்கும். ஏன்னா சில நட்சத்திரங்களுக்கு 27வது நட்சத்திரம் ஒர்க் அவுட் ஆகும், சில நட்சத்திரங்களுக்கு வந்து 27வது நட்சத்திரம் ஒர்க் அவுட் ஆகும். இப்ப உத்திரட்டாதியில போய் உட்கார்ந்துருக்கு. உத்திரட்டாதி, ரேவதி, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஏழாவது நட்சத்திரமா வந்து ஏழாவது நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்றோம், நம்ம வந்து சமாதானத்துக்கு அனுப்ப முடியாது. அப்ப வந்து என்ன சொல்றான்னா உத்திரட்டாதிக்கு ஆறாவது நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம், அதே சமயத்துல திருவாதிரைக்கு எட்டாவது நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். ஏன்னா இங்கிட்டும் சரியா இந்த இங்கிட்டும் ஒரே ஆளா தான் இருக்கணும், இங்கிட்டும் ஒரே ஆளா தான் இருக்கணும். இப்ப இவங்க ரெண்டு பேரையும் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் பொதுவாக இரண்டு ராசிக்கு 5 கூடிய குலதெய்வத்தையும் லக்கணத்திற்கு 5 கூடிய குலதெய்வத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் உங்கள் பிள்ளை ஸ்தானத்தையும் நீங்கள் சரி பண்ண வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய பூர்வீகத்தை சரி பண்ண வேண்டும் என்று சொன்னால், சந்திரனை பிடித்தால், பார்வதி தேவியை பிடித்தால், பௌர்ணமி கிரிவலம் வந்தால் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய அங்க சந்திரன். இதே மாதிரி எல்லாத்துக்கும் பாருங்க, இரண்டு நட்சத்திரங்களுக்கு இந்த பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவனுக்கும் அந்த பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவனுக்கும் இவனுக்கும் அவனுக்கும் தாராபலனில் வந்து ஒத்து போற ஒரே நட்சத்திரமாக வரும். அதை பிடித்து நீங்கள் வெற்றி வாகை சூடலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்படித்தான் வேலை செய்யும், இதை மாத்தி நீங்க வேலை செய்ய முடியாது. படிக்கிறவங்க சில பேருக்கு சொல்லியிருக்கீங்க, சார் கருத்தெல்லாம் நல்லா இருக்குது ஆனா புரியலை அப்படின்னா என்ன பண்றது? புரியணும்னா ஜோசியம் படிக்கணும் ஐயா, என்ன பண்றது? இப்ப நானே வந்து என்ன சொல்றேன்னா, சில நேரங்களில் வந்து என்ன பேசினாலும் வந்து கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு யா, கடலளவு உலகளவு கூட வச்சுக்கலாம், கல்லாதது கடலளவு யா. அதனால இன்றைக்கு இந்த வீடியோ போட வேண்டும் என்பது விதி ஐயா, போட்டாச்சு ஐயா. எல்லாரும் படிச்சு பார்த்து கொஞ்சம் தெளிவாகி கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்களும் உங்களுடைய தேவைகளை வந்து அனைத்தையும் பூர்த்தி செய்து வெற்றி வாகை சூடலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.